இப்போ நாம் வந்து காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு அப்படின்னு நாம் சாப்பிட்டுட்ருக்கோம், அப்படி தானே? உணவை வந்து உணவு உண்ணுகிற வேலையை வந்து நம்ம வந்து 3 வேளையாக பிரித்து இடையில இடையில சாப்பிட்றோம், அது வேறு. ஆனால் அந்த 3 வேளை சாப்பிட்றதுங்கிறது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றா இருக்குது. இது ஆனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை இந்த மாதிரி காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவுலாம் கிடையாது. அவங்க வந்து காலையில் வேலைக்கு போகும்போது, அதாவது தோட்டத்துக்கு போகும்போது பசியோடு போவாங்க, சாப்பிட்டுட்டு போக மாட்டாங்க. ஏன்னா நம்ம தொழில் செய்கிறோன்னா அதோட நோக்கம் உணவை தேடுவது தான். உணவு தான் வந்து உணவை நம்ம தேடணும், அல்லது உணவை உற்பத்தி பண்ணணும். அப்படி ஏதோ ஒன்று உணவை தேடுறது தான் நம்ம தொழில் செய்கிறதோட நோக்கம். அப்போ பசியோடு நம்ம போகணும். இப்போ நல்லா சாப்பிட்டுப்புட்டு நீங்கள் போகிறீங்க, தொழில் செய்ய போகிறீங்கனாக்கா, இப்போ நீங்கள் வந்து அதை வந்து உணர்வுபூர்வமாக அந்த தொழிலை செய்ய முடியாது. உணர்வுபூர்வமாக அந்த தொழிலை செய்ய முடியாது. உணர்வுபூர்வமாக நீங்கள் தொழில் செய்யணும்னா பசியோடு போகணும். அப்போ காலையில் வீட்டில் இருக்கும்போது அவங்க எது வேணாலும் சாப்பிட்டுருக்கலாம், அல்லது சாப்பிடாம இருக்கிறது தான் நல்லது. காலையில் 7 மணிக்கு அவங்க போகிறாங்க, எங்கே வயல்வெளிக்கு போகிறாங்க. வெளிச்சமாக இருந்தால் தான் வயல்வெளிக்கு போக முடியும். அதனால் 7 மணிக்கு போகிறாங்க. ஒரு 10 மணி, இப்போ 3 மணி நேரம் உழைப்பாங்க தோட்டத்தில். அப்புறம் 10 மணிக்கு அப்புறம் தான் தோட்டத்தில் ஏதாவது உணவு இருக்கா, ஏதாவது பழங்கள் இருக்கா, காய் இருக்கா, அதை சேகரிச்சுட்டு வந்து வீட்டுக்கு வந்து சாப்பிடுவாங்க. வயல்வெளியில் வச்சு தோட்டத்தில் வச்சு சாப்பிட மாட்டாங்க, சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதிமுறை இருக்குது. ஆனால் தண்ணி குடிச்சிக்கலாம். வீட்டுக்கு வந்துட்டு வயல்வெளியில் நம்ம வந்து விவசாயம் செய்கிறதுங்கிற ஒரு கடமை. அதோட பலன் வந்து அந்த கடமை செய்யும்போது பலனை எதிர்பார்க்காத, நீ சாப்பிட்டுக்கிட்டே அந்த வேலையை பார்க்க. தோட்டத்தில் இருக்கும்போது நீ சாப்பிட்றத தவிர்த்துரு. ஏன்னா தோட்டத்தில் நீ தனித்தனியாக தான் நீ இருந்து வேலை செய்ய போகிற. ஒவ்வொருத்தருக்கும் 8 வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தருக்கும் 2 ஏக்கர் விவசாய நிலம் கொடுத்தாச்சு. அப்படி இருக்கும்போது அங்கே வந்து விவசாய நிலத்துக்கு உள்ளே போனாலே விவசாய நில பகுதின்னு தனியாக பிரிக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஊரில் குடியிருப்பு பகுதி, விவசாய நில பகுதின்னு தனித்தனியாக பிரிக்கப்பட்டிருக்கும். விவசாய நில பகுதியில் விவசாய நில பகுதி மட்டும்தான் இருக்கும், குடியிருப்பு பகுதியில் குடியிருப்பு மட்டும்தான் இருக்கும். குடியிருப்பு பகுதியில் இருக்கிறவங்க விவசாய நில பகுதிக்குள்ளே போயிட்டாங்கனாலே ஒருத்தர் ஒருத்தர் பேசக்கூடாது, ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கக்கூடாது, ஒருத்தருக்கு ஒருத்தர் பகிர்ந்து உண்ணக்கூடாது. உண்ணாமல் இருப்பதே ரொம்ப சிறந்தது. உண்ணவும் கூடாது. தண்ணி குடிச்சிக்கலாம், திரவ உணவுகள் எதாக இருந்தால் குடிச்சிக்கலாம். பசியோடு யாரையும் தொடக்கூடாது, யாரையும் பார்ப்பதை கூட தவிர்த்திடணும். ஏன்னா தொழில்னால் அங்கே உறவு முறைக்கு இடம் இல்லை. ஒருவேளை ஏதாவது சொல்ல வேண்டிய விஷயம் இருந்தால் செய்கையில் சொல்லிக்கலாம். செய்கையில் நீங்கள் எதையாவது சொல்லிக்கலாம். சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்குது அப்படின்னா செய்கையில் சொல்லிக்கலாம். சொல்லிட்டு இப்படி அவங்க அந்த விவசாய நிலத்துக்குள்ளே போய் உழைக்கிறாங்க 3 மணி நேரம். காலை 7 மணிலேருந்து ஒரு காலையில் 10 மணி வரைக்கும் 3 மணி நேரம் உழைக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் 2 2 ஏக்கர் தனித்தனியாக உழைக்கிறாங்க. ஒருத்தர் நிலத்துக்குள்ளே இன்னொருத்தர் போக முடியாது, ஒருத்தரோட விவசாய நிலத்துக்குள்ளே இன்னொருத்தர் போக முடியாது. இப்படி தனித்தனியாக உழைக்கிறாங்க. அப்படிங்கும்போது அப்புறம் அது முடிஞ்சு வீட்டுக்கு வராங்க. அதன் பிறகு அவங்க சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க.
அதாவது தோட்டத்தில் இருக்கிற ஏதாவது காய்கறிகள் அல்லது பழங்களை, கிழங்குகள், கீரைகள் இதெல்லாம் அன்றைய உணவுக்கு தேவைன்னு சொல்லிட்டு அதை மட்டும் அவங்க எடுத்துகிட்டு வராங்க. மற்றவங்களோட பகிர்ந்து உண்றாங்க. ஏன்னா தோட்டத்தில் இருக்கும்போது யார் கூடயும் பேசுகிறதில்ல, தனியாக தான் இருக்க போகிறாங்க. யாரையும் பார்ப்பதில்லை, யாரையும் தொடக்கூடாது, யாரிடமும் பகிர்ந்து எதுவும் உண்ணக்கூடாது அப்படின்னு இருக்கும்போது தோட்டத்தில் இருந்து இருக்கும்போது நீ சாப்பிடாம இருக்கிறது நல்லது. ஏன்னா நீ தனியாக சாப்பிடக்கூடாது. தனியாக சாப்பிட்டா உனக்கு அது நல்ல பழக்கம் கிடையாது. அதனால் வந்து நீ அங்கேருந்து உணவு எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கு வா, வீட்டில் உள்ள வீட்டுக்கு கொண்டு வந்து நீ மற்றவங்களோட பகிர்ந்து உண்ணணும். அதுதான் வந்து ஒரு நல்ல விஷயம். அது தோட்டத்தில் இருக்கும்போது சாப்பிடாம இருக்கிறதே ரொம்ப நல்லது. ஆக 10 மணி, காலை 10 மணிக்கு மேலே தான் அவங்க சாப்பிடவே ஆரம்பிக்கிறாங்க. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து காலையில் 10 மணிக்கு மேலே தான், 2040க்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் காலையில் 10 மணிக்கு மேலே தான் அவங்க சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. பசியோடு இருக்காங்க, அது வேறு பசியோடு இருப்பாங்க. அதன் பிறகு காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவுலாம் அங்கே கிடையாது. நீ சாப்பிட்டுக்கிட்டே இரு, உனக்கு முடிஞ்ச வரைக்கும் சாப்பிடு, விருப்பம் இருக்கிற வரைக்கும் சாப்பிடு, எப்போ வேணாலும் சாப்பிடு. நீ நடந்துக்கிட்டு சாப்பிடு, உட்காந்து சாப்பிடு, இலை போட்டு சாப்பிட்றதெல்லாம் அங்கே கிடையாது. தட்டு போட்டு தட்டில் வச்சு சாப்பிட்றது, அதாவது ஏதோ ஒன்று பழங்கள் ஏதாவது பையில் அதாவது கூடையில் வச்சுக்கிட்டு எடுத்து சாப்பிட்லாம். நடந்துக்கிட்டே போய் சாப்பிடு, ஓடிக்கிட்டே சாப்பிடு, என்ன வேணாலும் சாப்பிடு. உட்காந்து சாப்பிட்றது இதெல்லாம் இந்த இயந்திர அறிவியல் உலகில் தான். டிஃபன் சாப்பிட்றோம், லஞ்சு சாப்பிட்றோம், டின்னர் சாப்பிட்றோங்கிற கதெல்லாம் இந்த இயந்திர அறிவியல் உலகோட முடிஞ்சு போச்சு. இந்த இயந்திர அறிவியல் உலகில் சமைத்த உணவுகளை சாப்பிடும்போது தான் நீங்கள் அப்படி சாப்பிடுவீங்க, இலையில போட்டு சாப்பிடுவீங்க. அவங்க வந்து பச்சை காய்கறிகளும் பழங்களும் தான் பெரும்பாலும் சாப்பிடுவாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க இலை போட்டெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. காலை மதிய உணவு அப்படி எதுவுமே கிடையாது. கையில் அவங்களுக்கு எப்போ பசிக்குதோ சாப்பிடுவாங்க. காலையில் பசிச்சா காலைல 10 மணிக்கு மேலே 10 மணிக்குள்ளே சாப்பிடக்கூடாது, அவ்வளோதான். மற்றபடி 10 மணிக்கு மேலே எப்போல்லாம் பசிக்குதோ, எப்போல்லாம் யாரெல்லாம் கொடுக்குறாங்களோ சாப்பிடுவாங்க. உட்காந்து சாப்பிட்ற, உட்காந்து சமணம் ஊட்டி இலை போட்டு பிளேட் வச்சு சாப்பிட்ற வழக்கம்லாம் கிடையாது. ஏன்னா அவங்க சமைத்த உணவுகளை இப்போ சாப்பிட மாட்டாங்க. இந்த சோறு சமைக்கிறது இந்த மாதிரியான வேலையெல்லாம் அங்கே கிடையாது. பச்சை காய்கறிகளை சாப்பிட்டுட்டு, பழங்களை சாப்பிட்டுட்டு, கீரைகளை சாப்பிட்டுட்டு, கிழங்குகளை சாப்பிட்டுட்டு, முட்டை, ஒருவேளை எப்போல்லாம் சமைச்ச உணவுகளை சாப்பிட்றாங்களோ அப்போ உட்காந்து இலை போட்டு ஏதாவது காய்ந்த இலைகளை விரித்து அதில் வச்சு சாப்பிட்ற வழக்கம் இருக்கும். சமைத்த உணவு சாப்பிடும்போது அந்த வழக்கம் தானாக வந்துடும். நீங்கள் முட்டை ஏதாவது எடுக்கிறீங்க, அங்கே கோழி தோட்டத்தில் முட்டை நிறைய போட்டிருக்கலாம். அந்த முட்டையை எடுத்துகிட்டு வந்து அதை வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து அதை வந்து அவங்க வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு அதை வந்து வரட்டியோ அல்லது ஆம்லேட் மாதிரி ஏதாவது போட்டு அப்போ எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து கொடுத்து சாப்பிடும்போது ஏதாவது இலையில வச்சு கொடுப்பாங்க, உட்காந்து கூட சாப்பிடுவாங்க. மற்றபடி அவங்க பெரும்பாலும் பழங்கள், காய்கறிகள், பச்சை காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள் சாப்பிடும்போது நடந்துக்கிட்டு சாப்பிடுவாங்க, உட்காந்துட்டு சாப்பிடுவாங்க. காலை மதிய உணவெல்லாம் கிடையாது. எப்போ பசிக்குதோ அப்போ சாப்பிடுவாங்க, அவ்வளோதான். இரவு காலைல 10 மணிலேருந்து இரவு அவங்க தூங்க போகிற வரைக்கும். ஏன்னா இருட்டிட்டா தூங்கிடுவாங்க. அப்புறம் அங்கே மின் விளக்கெல்லாம் கிடையாது. இருட்டிட்டா குடிசைக்குள்ளே புகுந்துட வேண்டியதான். அப்புறம் மறுநாள் காலைல தான் எந்திரிக்கணும். இருட்டில் நீங்கள் வெளியில் எங்கேயும் நடமாடவும் முடியாது. அதனால் இருட்டு வந்துருச்சா குடிசைக்கு ஓடி ஓடி ஓடிடு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஏ இருட்டிடுச்சுப்பா, சீக்கிரம் வீட்டுக்கு போ அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இருட்டில் என்னென்னா நீ வேறு எங்கேயும் நடமாடிட்டு இருக்க முடியாது இருட்டில். ஏன்னா இருட்டாச்சே, நீ எங்கேயாவது போய் முட்டிட்டு நிற்ப. உனக்கு டார்ச் லைட்டும் கிடையாது, அல்லது வந்து ஒரு அரிக்கன் லைட்டும் கிடையாது.
எண்ணெய் ஊற்றி விளக்கு அந்த மாதிரியும் எதுவும் இருக்க வாய்ப்பு இல்லை. அப்படிப்பட்ட உலகில் ஏ இருட்டிச்சுப்பா, சீக்கிரம் இருட்ட போது, மணி 6 ஆகுது, சீக்கிரம் வீட்டுக்கு போ, அப்புறம் இருட்டில் எங்கேயாவது போய் முட்டி நிற்க போகிற அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை முறை கொண்ட உலகம் தான் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. அங்கே வந்து இந்த காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு அப்படிலாம் கிடையாது. அவங்க பச்சை காய்கறிகளை சாப்பிட்றதுனால, பழங்களை சாப்பிட்றதுனால, கீரைகளை கிழங்குகளை பச்சையாக சாப்பிட்றதுனால எப்போ வேணாலும் சாப்பிடுவாங்க. இந்த ஆடு மாடெல்லாம் எப்படி சாப்பிடுது அது மாதிரி தான் அவங்களுக்கு இப்போ காலை மதிய உணவுலாம் கிடையாது. எப்போ வேணாலும் சாப்பிடுவாங்க. சாப்பிடுவாங்க, சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, சாப்பிடாம இருப்பாங்க, சாப்பிடுவாங்க. அப்படி தான் சாயந்தரம் வரைக்கும் தூங்குற வரைக்கும் அவங்க சாப்பிட்டுக்கலாம். இதுதான் அவங்களுடைய இனி வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் மக்களோட உணவு முறை இப்படி தான் இருக்கும். 2040க்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் மக்களுடைய உணவு உண்ணுகிற முறை இப்படித்தான் இருக்கும். அதற்கு நேர முரணாக நம்ம இப்போ காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவுன்னு நம்ம சாப்பிட்டுட்ருக்கோம். காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு அப்படின்னு சாப்பிட்ற வழக்கம் வந்ததுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, தொழில் செய்கிறீங்க, ஒரு நாள் ஃபுல்லாக தொழில் செய்கிறீங்க அப்படிங்கும்போது இந்த தொழில் செய்கிறவங்களுக்கு ஒரு சாப்பிட்றதுக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்குவாங்க. காலை சாப்பிட்டுட்டு வேலைக்கு போவாங்க. அப்புறம் மதியம் சாப்பிட்றதுக்கு ஒரு நேரத்தை ஒதுக்குவாங்க. அப்புறம் வந்து வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வருவாங்க, இரவு உணவு சாப்பிடுவாங்க. இந்த தொழில் செய்கிற முறை இருக்குல்ல, இதுதான் வந்து ஏன்னா நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வேலை செய்ய முடியாது. ஒன்று வேலை செய்யணும், இல்லைன்னா சாப்பிடணும். அதனால் வந்து சாப்பிட்ற முறையை வந்து அதுக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கி அதற்கேற்றாற்போன்று இந்த சமைத்த உணவுகள் அதை உட்காந்து தான் சாப்பிட முடியும். இலையில போட்டோ அல்லது பிளேட்டில் வச்சோ தான் சாப்பிட முடியும். அதனால் சாப்பிட்றதுக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கி, வேலை செய்கிறதுக்குன்னு ஒரு நேரம், சாப்பிட்றதுக்குன்னு ஒரு நேரம். அப்போ காலையில் ஒரு சாப்பாடு, அப்படியே வேலை செஞ்சிட்ருப்பாங்க. இடையில ஏதாவது ஒரு சின்ன இடைவேளை, ஸ்நாக்ஸ் மாதிரியோ ஏதோ ஒன்று சாப்பிட்றது. அப்புறம் மத்தியானம் வரும். மத்தியானம் வேலை செய்துட்டு இருக்கிற வேலையை நிப்பாட்டிட்டு போய் மத்தியானம் சாப்பிடுவாங்க. கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுவாங்க, அல்லது கொஞ்சம் கொஞ்சம் படுத்து தூங்கினா கூட தூங்குவாங்க. அப்புறம் திரும்ப வேலை செய்ய ஆரம்பிப்பாங்க. அப்புறம் 3-4 மணிக்கு ஏதாவது சின்ன ஸ்நாக்ஸு இல்லை டீ. அப்புறம் வந்து இரவு, அப்புறம் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்துடுவாங்க. வீட்டுக்கு வந்த பிறகு இரவு உணவு, அவ்வளோதான். குளித்து முடிச்சுட்டு திரும்ப இரவு உணவு. அது இந்த வேலை செய்கிற முறை இருக்குல்ல, அதுவும் நாம் வந்து காலை, மதியம், இரவு உணவு அப்படின்னு சொல்லிட்டு நாம் உணவு உண்ணுகிற வேலையை மூன்றாக பிரித்து உண்ணுவதற்கு நாம் வேலை செய்கிற முறையும் ஒரு காரணம். அப்புறம் இந்த சமைத்த உணவுகளும் ஒரு காரணம். நம்ம இந்த மாதிரி நாள் முழுதும் நீங்கள் வேலை செய்யலை அப்படின்னா ஒரு காலையில் 3 மணி, காலைல 10 மணிக்குள்ளே நீங்கள் முடிச்சிடுறீங்க அப்படின்னா காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு. இப்போ நீங்கள் விடுமுறையில் வீட்டில் இருக்கீங்க, அப்போ வந்து காலை உணவு சாப்பிடுவீங்க, மதிய உணவும் சாப்பிடுவீங்க, இரவு உணவும் சாப்பிடுவீங்க. ஆனால் இடையில இடையிலையும் சாப்பிட்டுட்டே இருப்பீங்க. இடையில இருக்கிற நேரமும் நீங்கள் சாப்பிட்டுட்டு தான் இருப்பீங்க. ஏன்னா அது விடுமுறையாச்சு, அங்கே வேலை எதுவும் இல்லை, அதனால சாப்பிட்டுட்டு இருப்பீங்க. ஆனால் காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவுங்கிறது இருக்கும்.
ஏன்னா இது காரணம் இந்த சமைத்த உணவுகள் தான். அப்போ இந்த 3 வேளையும் நம்ம வந்து உணவு உண்ணுகிற வேளையை 3 வேளையாக பிரித்து உண்ணுவதற்கு சமைத்த உணவுகள் தான் முக்கியம். ஏன்னா சமைத்த உணவுகளை உண்றதுக்கு வெறும் நம்ம பழங்களையோ ஆப்பிள் பழத்தையோ கையில் வச்சுக்கிட்டு நடந்துட்டு கூட போய் சாப்பிட்றலாம். ஒரு கொய்யா பழம், ஆப்பிள் பழம், அன்னாச்சி பழம், திராட்சை பழம் இதை நடந்துகிட்டே போய் சாப்பிட்றலாம். உட்காந்து பிளேட்டில் போய் வச்சு தான் சாப்பிடணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் நீங்கள் சமைத்த உணவுங்கிறது வந்து அதை நடந்துக்கிட்டே ஒரு இட்லி சாப்பிட முடியாது, நடந்துக்கிட்டே ஒரு சோறு சாப்பிட முடியாது, நடந்துக்கிட்டே பிரியாணி சாப்பிட முடியாது, அது தெருமுனையில் உட்காந்துட்டு பிரியாணி சாப்பிட முடியாது. எங்கே அதனால் அது ஒரு சமைத்த உணவுங்கிறது வந்து அது நீங்கள் உட்காந்து சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். உட்காந்து ஒரு பிளேட்டில் போட்டு சாப்பிட்டு அப்புறம் கை வேறு கழுவணும், அதெல்லாம் இருக்குது. தொட்டுக்க வேறு தொட்டுக்கணும். இப்போ பொரியல்லாம் இருக்கும், அதை தொட்டுக்கணும். இப்படி இந்த மாதிரியான சமாச்சாரங்கள். நீங்கள் ஆப்பிள் பழத்தை சாப்பிடும்போது தொட்டுக்க எல்லாம் வேண்டாம், ஆப்பிள் பழத்தை தனியாகவே சாப்பிடலாம், கொய்யா பழத்தை தனியாகவே சாப்பிடலாம். அது இந்த சமைத்த உணவுகளை உண்ணும்போது அதற்குன்னு வேறு மாதிரியான உணவு உண்ணுகிற முறையே வேறு மாதிரியாக மாறுது. உணவு உண்ணுகிற முறையே செயற்கையானதாக மாறுது. அதை உட்காந்து சாப்பிட்டா தான் சரியாக இருக்கும். அது ஒரு பிளேட்டில் வச்சு அல்லது ஒரு இலைய வச்சு அதில் நிறைய துணை உணவுகள்லாம் இருக்குது. ஒரு சோறுனா குழம்பு, அப்புறம் ஒரு துணை உணவு பொரியல், அவியல், அப்படியே ஊறுகாய், அப்பளம், இப்படி துணை உணவுகள்லாம் இருக்குது. அப்போ இதெல்லாம் சாப்பிட்ணும் அப்படின்னா உட்காந்து சாப்பிட்டா தான் சரியாக இருக்கும். அப்போது இந்த சமைத்த உணவுகளை உண்ணுகிற முறை தான் காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு. சமைத்த உணவுன்னா உப்பு போட்டு சமைச்ச உணவு, இனிப்பு கலந்து சமைத்த உணவு. இந்த உணவுகள் தான், இந்த செயற்கையான உணவுகள் தான், இந்த செயற்கையான உணவு உண்ணுகிற வேலையை 3 வேளையாக பிரித்து உணவு உண்ணுகிற அந்த செயற்கையான முறைக்கு காரணமாக இருக்கிறது. இப்போ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் நீங்கள் எப்போதும் சமைச்செல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்க மாட்டீங்க. எப்போவாவது ஒரு வாட்டி அல்லது ரொம்ப அதெல்லாம் சமைத்த உணவுங்கிறது வந்து எப்போ ஒரு வாட்டி தான் அவங்க சமைச்சு சாப்பிடுவாங்க. பெரும்பாலும் பச்சை காய்கறிகள், பழங்களை தான் சாப்பிடுவாங்க. கீரைகளை பச்சையாக சாப்பிடுவாங்க, கிழங்குகளை பச்சையாக சாப்பிடுவாங்க. இதன் மூலம் என்னென்னா அவங்க நேரத்தை நல்லா மிச்சப்படுத்துவாங்க. சமைப்பதற்காகவே 2-3 மணி நேரத்தை செலவழிக்கிறது அது தேவையில்லாத விஷயம். ஏன்னா நேரங்கிறது ரொம்ப முக்கியம். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையிலையும் நேரம் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். நேரத்தை அலட்சியமாக செலவு செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவங்க காட்டில் தானே வசிக்கிறாங்க, அவங்க நேரத்தை மிச்சப்படுத்தி என்ன பண்ண போகிறாங்கன்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் உண்மையில் அப்படி கிடையாது. நாம் எப்படி பிஸியாக இருக்கோமோ அது மாதிரி அவங்களும் பிஸியாக இருப்பாங்க. எப்படின்னா நான் சொல்கிறேன் பாருங்கள், காலையில் 5 மணிக்கு எழுந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. 5 to அல்லது 6 மணிக்கு தான் எழுந்திருக்காங்க. 5 மணிக்கு இருட்டாக இருக்கும். எழுந்திருந்து ஒன்றும் பண்ண முடியாது. வீட்டுக்கு வெளியில் வந்து வேறு ஏதாவது எந்த வேலையும் அவங்களால செய்ய முடியாது. அதனால் அப்படியே உட்கார்ந்து தான் இருப்பாங்க. விடியட்டும்னு சொல்லி காத்திருப்பாங்க. 6 மணிக்கு தான் இந்த விடிஞ்சால் தான் அவங்க வீட்டை விட்டு வெளியே வர முடியும், வேலைகளை செய்ய முடியும். அதனால் விடியலுக்காக காத்திருப்பாங்க. இன்றைக்கி நம்மகிட்ட பல்பு இருக்குது, டியூப் லைட் இருக்குது. அதனால் நம்ம வந்து காலையில் 4 மணிக்கு எந்திரிப்போம், 3 மணிக்கு எந்திரிப்போம். ஆனால் அவங்க அப்படி எந்திரிக்க முடியாது, விடியட்டும் அப்படின்னு காத்திருப்பாங்க. அப்படி இருக்கும்போது விடிஞ்ச பிறகு என்ன பண்ணுவாங்கனாக்கா, ஏதாவது உடற்பயிற்சி, யோகாசனம், உடற்பயிற்சி எதனா செஞ்சுட்டு காலை கடன்கள்லாம் முடிச்சுட்டு ஒரு 7 மணிக்கு தோட்டத்துக்கு போவாங்க. அப்போ காலை உடற்பயிற்சி செய்யணும். அந்த மாதிரி விஷயங்களை கட்டாயப்படுத்துவாங்க அவங்க. ஏன்னா அப்படி இருந்தால் தான் மனித வாழ்க்கை நல்லாயிருக்கும். சும்மா ஏனோ தானோன்னு நீ ஒரு வேலை செய், அவங்க ஒரு வேலை செய் அப்படின்லாம் இருக்கக்கூடாது. இந்த நேரத்தில் நீ இதை செஞ்சாகணும்ப்பா, இந்த காலையிலேருந்து நீ எழுந்த பிறகு 6 மணிலேருந்து அல்லது 5 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே நீ காலை கடன்களை முடிச்சிரு, அப்புறம் எனக்கு குளிச்சிரு, யோகாசனம்லாம் பண்ணிவிட்டு நீ தோட்டத்துக்கு போக ரெடியாக இரு. 7 மணிக்கு தான் நீ வந்து தோட்டத்துக்கு போகணும். நீ உன் பாட்டுக்கு நீ ஒருத்தர் காலைல 6 மணிக்கு போகிறதும், இன்னொருத்தர் 7 மணிக்கு போகிறதும், இன்னொருத்தர் 7:30க்கு போகிறதும், இந்த மாதிரி வேலையே வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் கிடையாது. எல்லோரும் ஒரே மாதிரி தான் இருக்கணும். எப்படி பள்ளிக்கூடம் மாதிரி தான். பள்ளிக்கூடத்தில் ஒரு கட்டுப்பாடு இருக்குல்ல, ஒரு மிகப்பெரிய மாணவர் கூட்டத்தை கட்டுப்படுத்துறக்க மாணாக்கர்கள் உள்ள ஒரு பள்ளியை கட்டுப்படுத்தும் போது அவங்களுக்குன்னு ஒரு விதிமுறை இருக்கும். இந்த நேரத்துக்கு தான் பள்ளிக்கூடம் வரணும், இந்த நேரத்துக்கு தான் இறைவணக்க கூட்டம், முதல் வகுப்பு முதல் பாட வேலை இப்படி தான் ஆரம்பிக்கும். அப்படி இருந்தால் தான் அந்த பெரிய கூட்டத்தை சமாளிக்க முடியும். அப்போது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து மக்கள் கூட்டமாக ஒரு ஊரில் வசிக்கிறாங்க அப்படின்னா அவங்கள வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு பள்ளிக்கூடத்தில் எப்படி பாட வேலை மாதிரி பிரித்து அவங்கள வந்து கட்டுப்படுத்துகிறீங்களோ அதே மாதிரி தான் அவங்களையும் கட்டுப்படுத்தணும். காலையில் 5 மணிக்கு எந்திரிக்கிறீங்களோ, 6 மணிக்கு எந்திரிக்கிறீங்களோ, 6 to 7 உன் காலை கடனை முடிச்சிரு. அதோட உடற்பயிற்சியும் செஞ்சுக்கோ. செஞ்சுட்டு நீ தோட்டத்துக்கு போ. 7 மணிக்கு தோட்டத்துக்கு போகிற, 7 மணிக்கு தான் தோட்டத்துக்கு போகணும். அதுக்கு ஏதாவது பெல் சத்தம் கூட நீங்கள் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ஒரு ஊருங்கிறது 30 தெருக்கள் கொண்டது. ஒவ்வொரு தெருவுலையும் ஏதாவது பெல் சத்தம் ஏதாவது வச்சுப்பாங்க, மணி அடிப்பாங்க. மணி அடித்தோடனே அந்தந்த தெருவில் அல்லது ஒவ்வொரு கூட்டு குடும்பத்துலேயும் ஒரு பெல் சத்தம் இருக்கலாம், ஒரு மணி இருக்கலாம். அந்த மணி அடித்தோடனே அந்த கூட்டம் 7 மணிக்கு மணி அடிப்பாங்க. 7 மணிங்கிறத அவங்க எப்படி கண்டுபிடிப்பாங்க? அது நிறைய முறைகள் இருக்குது, இயற்கையான முறைகளே நிறைய இருக்குது. நிழலை வச்சு கண்டுபிடிப்பாங்க. அந்த ஒவ்வொரு மாதத்திலும் நிழல்கள் வந்து வெவ்வேறு கோணங்களில் போகும். இந்த கோணம் அவங்க அதன் அடிப்படையில் ஒரு கம்பை நட்டு அந்த நிழல் எங்கே விழுது, காலையில் எங்கே விழுந்து, இதில் விழுந்தாக்கா அது வந்து காலை 6 மணி 7 மணி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதற்கான வேலைகளை பார்த்துப்பாங்க. இது அவங்களுக்கான தேவை, இது அதை அவங்க தான் கண்டுபிடிக்கணும். நாமளே அதற்காக இப்போ கண்டுபிடிச்சிட்டு இருக்க முடியாது. அதனால் ஆனால் அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம இப்போ யோசிக்கிறோம். 7 மணிக்கு எல்லோரும் வீட்டை விட்டு வெளியே போவாங்க, கூட்டு குடும்பத்தை விட்டு வெளியே போய் தோட்டத்தை நோக்கி போவாங்க. தோட்டத்தில் 7 to 10 அங்கே வேலை செய்வாங்க. வேலை செஞ்சுட்டு நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, அவங்க எப்படி பிஸியாக இருக்காங்க, அவங்க தினசரி லைஃப் வாழ்க்கையில் எப்படி பிஸியானவர்களாக இருக்கிறார்கள் என்பதற்காக தான் நான் சொல்ல வரேன். தோட்டத்தில் வந்து என்ன பண்ணுறாங்க, காலை 7 to 10 தோட்டத்தில் உழைக்கிறாங்க. அப்புறம் அங்கேருந்து தோட்டங்கிறது வீட்டுக்கு பின்னாடியே தான் இருக்கும், ரொம்ப தூரங்கள்லாம் இருக்காது. எல்லாருடைய வீட்டு பின்னாடியும் அவங்க தோட்டம் இருக்கும். அதுதான் வந்து இதோட சிறப்பு. அதனால் தோட்டத்துக்கு போகிறதுக்காக யாரும் ரொம்ப தூரம் கிலோமீட்டர் கணக்கிலலாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. தோட்டத்தில் 10 மணிக்கு வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு 10:30க்கு வராங்கன்னு வச்சுக்கோங்க. 10:30க்கு ஒரு 10:30 to ஒரு 11 மணி வரைக்கும் அவங்க உட்காந்து பேசுகிறாங்க. உட்காந்து பேசிட்டு 10 மணிக்கு தோட்டத்தை விட்டு வெளியே வந்துட்டு 11 மணிக்கு அவங்க வந்து வீட்டில் உள்ளவங்களோட பேசுகிறாங்க, உட்காந்து பேசுகிறாங்க, ஒரு சின்ன இடைவேளை மாதிரி. அப்புறம் 11 to ஒரு 12 என்ன வேலை செய்வாங்க அப்படின்னா, ஒரு நிர்வாகம். அவங்க ஒரு தெருவாக இருப்பாங்க. தெரு நிர்வாகம், குடும்ப நிர்வாகம், கூட்டு குடும்ப நிர்வாகம்லாம் இருக்குது. அந்த நிர்வாகத்தில் உள்ள பிரச்சனைகளை பற்றி ஒரு 11 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் அது சம்மந்தமாக பேசுவாங்க. பிரச்சனைகளை தீர்த்துப்பாங்க, ஏதாவது பண்ணிப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. ஏதாவது கணக்கு வழக்குகள் இருக்கலாம், அல்லது வந்து அங்கே பணங்கிற நடைமுறை கிடையாது, இருந்தாலும் கணக்கு வழக்கு வேறு ஏதாவது நடைமுறைகள் இருக்கலாம். அவங்க குடும்ப சிக்கல்கள், அதில் ஏதாவது நடைமுறைகள், சுற்றி உள்ள இருப்பிடத்தை தூய்மையாக செய்கிறது, இந்த மாதிரி வேலை திட்டமிட்டு அந்த 11 to 12 நீ என்ன செய்யணும் அப்படிங்கிற குறித்து அவங்களே முடிவு எடுத்துப்பாங்க. அது மாதிரி 12 to 1 என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் அவங்களே முடிவு செய்வாங்க. 12 to 1 என்ன செய்யணும், இடையில ஒவ்வொரு என்ன செய்யணும் அப்படின்னா அவங்க என்ன செய்வாங்க, 12 to 1 என்ன செய்வாங்க, ஒவ்வொரு தெருவுலேயும் காதல் பூங்கா இருக்கும். அந்த தெருவில் உள்ள காதல் ஜோடிகள், திருமண ஜோடிகள் வந்து அங்கே வந்துடணும். ஒவ்வொருத்தருக்கும் அங்கே ஒரு குடிசை இருக்கும். அந்த குடிசைக்குள்ளே போயிட்டு அவங்க காதல் பண்ணணும். 12 to 1 காதலிப்பதில் ஈடுபட வேண்டும். உட்காந்து பேசுங்க அல்லது உடல் உறவுங்க, அது அவங்க விருப்பம். அது வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு குடிசைக்குள்ளே போயிடுவாங்க. அதனால் ஒருத்தர் உடல் உறவு கொள்ளும்போது இன்னொருத்தர் பார்க்க முடியாது. அந்த காதல் பூங்காங்கிறது ஒவ்வொரு தெருவுலையும் இருக்கும். ஒவ்வொரு தெருவில் வந்து 10 கூட்டு குடும்பம் கொண்டது ஒரு தெரு. ஒரு கூட்டு குடும்பத்தில் அதிகபட்சமாக 16 பேர் இருப்பாங்க. ஒரு தெருவில் 10 கூட்டு குடும்பம் இருக்குன்னா மொத்தம் 160 பேர் இருப்பாங்க. அதில் வந்து 80 ஆண்கள் 80 பெண்கள் இருப்பாங்க. இதில் வந்து எத்தனை காதல் ஜோடி இருப்பாங்க, எத்தனை திருமண ஜோடி இருப்பாங்க? சொல்லப்போனால் அதிகபட்சமாக போனால் ஒரு 100 பேர் காதல் ஜோடியாகவும் திருமண ஜோடியாகவும் இருக்க வாய்ப்பு இருக்குது. 100 பேர், அதாவது 16 வயதுக்கு மேலே உள்ள எல்லாருமே காதல் ஜோடிகளாக தான் இருப்பாங்க. காதலிக்கணும்னு அங்கே ஒரு கட்டாயம் இருக்குது. 18 வயசுக்கு மேலே கண்டிப்பாக திருமணம் பண்ணணும்னு கட்டாயம் இருக்குது. துணை இல்லாமல் யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு கட்டாயம் இருக்குது. அதனால் ஒரு தெருவில் 160 பேர் இருக்காங்கன்னா 16 வயசுக்கு மேலே உள்ளவங்க ஒரு 100 பேராவது கண்டிப்பாக இருப்பாங்க. அப்படின்னா 50 ஜோடி இருக்காங்கன்னு அர்த்தம். 100 பேர் இருக்காங்கன்னா அதில் 50 பெண்கள் 50 ஆண்கள் இருப்பாங்க. அப்படின்னா 50 ஜோடி இருக்குன்னு அர்த்தம். 50 ஜோடிக்கும் ஒரு தெருவில் வந்து 50 குடிசைகள், காதல் பூங்காவில் 50 குடிசைகள் இருக்கணும். ஒரு குடிசைக்கும் இன்னொரு குடிசைக்கும் இடைவெளி இருக்கணும். அங்கே காதலிப்பவர்களுக்கும் திருமணம் செய்து கொள்பவர்களுக்கும் மட்டும்தான் அனுமதி. அந்த குடிசைக்குள்ளே நுழைஞ்சி அந்த குடிசையை சுற்றி ஒரு சின்ன ஒரு வளாகம், காம்பவுண்டு மாதிரி சின்னதாக ஒரு 2 அடி அகலத்தில் ஒரு அதில் சுற்றி இயற்கை வேலி, அப்புறம் அங்கே நிறைய மரங்கள், செடிகள், மூலிகைகளான, அதாவது காம உணர்ச்சியை அதிகரிக்க செய்யவும் நரம்பு மண்டலத்தை வலுவாக வைத்திருக்கக்கூடிய மூலிகை செடிகள் தான் அந்த பூங்காவில் இருக்கும். அந்த பூங்காவில் வந்து இருக்கும். அப்படி இருக்கும்போது அப்போ உள்ளே போயிட்டு அவங்க வந்து 1 மணி நேரம் 12 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் அவங்க காதல் பண்ணுவாங்க, காதல் செய்வார்கள். அப்புறம் 1 மணிலேருந்து 1 மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவாங்க. 1 to 2 தூங்குவாங்க. 1 to 2 அல்லது 1 to 3 வந்து நல்லா ரெஸ்ட் எடுப்பாங்க மத்தியானம். அப்புறம் 3 to 4 என்ன பண்ணுவாங்க அப்படின்னா விளையாடுவாங்க. 3 to 4 விளையாடுவதற்கான நேரம். 4 to 5 கலை பூங்காவுக்கு போயிடுவாங்க. விளையாட்டு மைதானங்கிறது ஆண்களுக்கு தனியாகவும் பெண்களுக்கு தனியாகவும் இருக்கும். ஒவ்வொருத்தர்லேயும் விளையாட்டு மைதானங்கள் 2 2 ஏக்கர் இருக்கும். பெண்களுக்கு 2 ஏக்கர், ஆண்களுக்கு 2 ஏக்கர் இருக்கும். அது மாதிரி காதல் பூங்காவும் வந்து ஒரு 2 ஏக்கர் இருக்கும். 2 ஏக்கர் பரப்பளவில் காதல் பூங்கா, 50 குடிசைகள். அது ரொம்ப அழகாக இருக்கும். அது ஒரு பூங்கா, வரிசையாக ஒரு மாதிரி இருக்காது. அது நல்ல பூங்கா, மரங்கள், செடிகள், கொடிகள், மலர்கள். ஏன்னா மலர்கள் காம உணர்ச்சியை அழகுபடுத்தும், காதல் அது சம்மந்தமான ஒரு மனநிலையை அதை ஏற்படுத்துவதற்காகவும், அப்புறம் வந்து காம உணர்ச்சியை நல்ல காம உணர்ச்சி ஆரோக்கியமாக உடம்பு இருக்கணும் அப்படின்னா அதற்கு தகுந்த மூலிகைகள், அது பற்றி அறிவை வளர்த்து கொள்வதற்காக இப்போ அமுக்கரங்கிழங்கு அல்லது வந்து வேறு என்ன என்ன உணவுகள்லாம் வந்து முருங்கைக்காய், முருங்கைக்கீரை, முருங்கை மரம், இப்படி நிறைய விஷயங்கள் அங்கே இருக்கும். அந்த நீ ஒரு ஆணும் பெண்ணும் ஆண்மையோடும் பெண்மையோடும் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன மூலிகைகள்லாம் தேவை, அது சம்மந்தமாக அந்த இடத்துக்கு போனால் அவங்க அது சம்மந்தமாக பேசுவாங்க. அது சம்மந்தமாக பேசும்போது காதல் சம்மந்தமாக பேசுவாங்க, காமம் சம்மந்தமாக பேசுவாங்க. அப்போது இந்த அவங்கள சுற்றி இருக்கிற அந்த காதல் பூங்காவில் வளர்க்கப்படுகிற செடி கொடிகள் எல்லாமே அந்த தாம்பத்திய உறவை மேம்படுத்துவதற்கான மூலிகைகளாகவும் கிழங்குகளாகவும் செடிகளாகவும் மரங்களாகவும் இருக்கும். அப்போ அப்படி இருந்தால் தான் அது பொருத்தமாக இருக்கும், நல்லாயிருக்கும். அப்படி வந்து அப்படி அந்த மாதிரி ஒரு 12 to 1ங்கிறது வந்து காதலிப்பதற்கான நேரம். அது மாதிரி 1 to அப்புறம் 1 to 3ங்கிறது, 1 to 2, 1 to 3ங்கிறது தூங்குவதற்கான நேரம். அப்புறம் 3 to 4ங்கிறது வந்து விளையாட்டு மைதானம். விளையாட்டு மைதானங்கிறது ஆண்களுக்கு 2 ஏக்கர், பெண்களுக்கு 2 ஏக்கர். ஆண்கள் தனியாகவும் பெண்கள் தனியாகவும் விளையாடுவாங்க. அதுக்கப்புறம் 4 to 5 என்பது கலை பூங்காக்கள், கலைப்படைப்புகளை வெளிப்படுத்துவதற்கான நேரம். ஆடல், பாடல், அப்புறம் ஓவியம், கவிதை, சிற்பம், இது போன்று அது ஒரு 2 ஏக்கர் இருக்கும். அங்கே வந்து ஆண்களும் பெண்களும் சேர்ந்து பண்ணுவாங்க, வேலை செய்வாங்க, பாடல் பாடுவாங்க. அங்கே வந்து கலை சம்மந்தமாக தான் பண்ணணும். அங்கே போய் காதல்லாம் பண்ணிகிட்ருக்கக்கூடாது. இப்படி 5 மணிக்கு 4 to 5, 5 to 6ங்கிறது நீங்கள் என்ன பண்ணலாம், வீட்டுக்கு வந்துடலாம். என்னை பொறுத்தவரை 5 to 6 வந்து வீட்டுக்கு வந்துடலாம். வீட்டுக்கு வந்துட்டு ஓய்வாக இருந்துட்டு ஒரு 6 மணிக்கெல்லாம் இருட்ட ஆரம்பிச்சிடும். அப்புறம் வந்து நீங்கள் படுத்து தூங்க போயிடலாம். இப்படி அவங்க தினசரி. அப்புறம் வாரத்தில் ஒரு நாள் வேட்டையாடுவதற்கான நேரம், வேட்டையாடுவதற்கெல்லாம் ஒர்க்கப்படும். இதில் வந்து இது வந்து இப்படி தான் டெய்லி அவங்க லைஃப் வந்து பள்ளிக்கூடம் மாதிரி தான் அவங்க நடக்கும். அதே நேரத்தில் விடுமுறையும் விடப்படும். வாரத்தில் 2 நாள் விடுமுறை விடப்படும். அந்த நாட்களில் நீங்கள் எப்படி வேணாலும் இருந்துக்கலாம். ஆனால் வேலைக்கு போகிறது மட்டும் காலை 7 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் தோட்டத்துக்கு போய் ஆகணும். மற்ற நேரம் ஃபுல்லாக நீங்கள் சுதந்திரமாக இருக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், எப்போ வேணாலும் விளையாடலாம். இந்த நேரத்தில் தான் நீ விளையாடணும், இந்த நேரத்தில் தான் இதை பண்ணணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இந்த நேரத்தில் தான் நீ எந்த நேரத்தில் வேணாலும் விளையாடலாம், எந்த நேரத்தில் வேணாலும் கலை பூங்காவுக்கு போகலாம், எந்த நேரத்தில் வேணாலும் காதல் பூங்காவுக்கு போகலாம். இந்த மாதிரி ஒரு வாரத்தில் 2 நாள் வந்து ஒரு விடுமுறை தினமாக அது அனுசரிக்கப்படும், கடைபிடிக்கப்படும். இந்த மாதிரி அவங்க தினசரி லைஃப் வந்து பிஸியாக இருப்பாங்க. வாரத்தில் ஒரு நாள் வேட்டையாடுதல், அப்புறம் வந்து ஒரு மாதத்தில் ஒரு நாள் சுற்றுலா, ஊரை விட்டு வெளியில் எங்கேயாவது சுற்றுலா போகிற மாதிரி போயிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அவங்க வாழ்க்கையை திட்டமிட்டு தான் வாழ்வாங்க. அதனால் அவங்க பிஸியாக தான் இருப்பாங்க என்பதற்கு தான் நான் இதை சொல்கிறேன். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அவங்க என்ன வாழ்ந்துட போகிறாங்க அப்படின்லாம் இல்லை. மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு எது தேவையோ அதை அவங்க திட்டமிடுவாங்க. இன்னும் நிறைய வேலைகள்லாம் இருக்கும். கிணறுகளெல்லாம் பாதுகாக்கணும், பராமரிக்கணும், நீர்நிலைகளை பராமரிக்கணும், அப்படி நிறைய வேலைகள் இருக்குது.
அப்புறம் வந்து இருப்பிடத்தை தூய்மையாக வச்சுக்கிறது, அப்புறம் வந்து அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள் பஞ்சாயத்து அதெல்லாம் பேசி தீர்க்கிறது. அதுக்கு வாரத்தில் ஒரு நாள் ஒதுக்கணும். அவங்க அதாவது அங்கே காதல் பஞ்சாயத்துகள் இருக்கும், காதல் பிரச்சனை, குடும்ப பிரச்சனைகள் இருக்கும். அப்புறம் வந்து அங்கே அங்கே ஏற்படுகிற சின்ன ஒரு கூட்டு குடும்பத்துக்கும் இன்னொரு குடும்பத்துக்கும் இடையில பிரச்சனை இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அங்கே புகார் கூறப்படும். அந்த புகார்கள் வந்து விசாரித்து தீர்ப்பு கூறப்படும். இந்த மாதிரி நடைமுறைகள்லாம் அங்கே இருக்கும். அதே மாதிரி ஒரு கல்யாணம் நடக்கும், காதல் உறவை பதிவு செய்ய வேண்டியது இருக்கும். தினசரி அதற்காகவும் நேரத்தை ஒதுக்கணும். அதுக்கு நிர்வாக அலுவலகம் இருக்கும். அதெல்லாம் யார் செய்வா அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் அங்கே சுழற்சி முறையில் வந்து அந்த ஊரை ஆட்சி செய்கிறவர்கள், அந்த தெருவை ஆட்சி செய்கிறவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். ஒவ்வொரு தெருவையும் ஒரு 10 பெண்கள் ஆட்சி செய்வாங்க ஒவ்வொரு மாதமும். அந்த 10 பெண்களுக்கு 10 ஆண்கள் உதவியாளர்களாக இருப்பாங்க. மொத்தம் 20 பேர். 10 பெண்கள் 10 ஆண்கள். பெண்கள் தலைவிகளாகவும் அவர்களுக்கு உதவியாளர்களாக ஆண்களும் இருப்பாங்க. இவங்க வந்து அந்த தெருவை ஆட்சி செய்வாங்க. இப்படி அந்த ஊரில் உள்ள 30 தெருவையும் ஆட்சி செய்வாங்க. அப்போது அவங்க தான் அந்த அந்த நேரத்தில், அந்த மாதத்தில், அந்த ஊரில் எழுந்து அந்த தெருவில் நடக்கிற பிரச்சனைகளுக்கு விசாரித்து தீர்ப்பு கூறுவார்கள். அந்த அந்த தெருவில் நடக்கிற பிரச்சனைகளுக்கு. அப்புறம் ஒரு திருமணம் நடக்குதுன்னா அதை முன்னின்று நடத்துகிறவர்கள் அவர்களாகத்தான் இருப்பார்கள். இந்த மாதிரி நிறைய நிறைய பிரச்சனைகள் இதெல்லாம் அவங்க சந்திப்பாங்க. ரொம்ப சவால் நிறைந்தது. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை என்பது ரொம்பவும் போராட்டம் மிகுந்தது. ஏன்னா இங்கெல்லாம் நம்ம வீட்டில் தண்ணியெல்லாம் திறந்தோடனே, பைப்பை திறந்தோடனே தண்ணி வந்துடுது. ஆனால் அங்கே அப்படி கிடையாது. தண்ணிக்காக அவங்க அலைவாங்க, தண்ணிக்காக கஷ்டப்படுவாங்க. அதுக்கு தான் அந்த தண்ணிக்காக கஷ்டப்படக்கூடாதுன்னா ஒவ்வொரு கூட்டு குடும்பத்தையும் சுற்றி ஒரு மூணு கிணறு, வலது பக்கம் ஒரு 3, முன்பக்கம் வந்து தெருப்பகுதியோடு இணைந்தது. ஒரு கூட்டு குடும்பம் என்பது தெருவின் ஓரத்தில் வரிசையாக இருக்கும் கூட்டு குடும்பங்கள். அதில் கூட்டு குடும்பம் என்பது முன்பக்கம் என்பது தெருப்பக்கமாக இருக்கும். அப்போ இடது பக்கம் வலது பக்கம் வந்து வலது பக்கம் ஒரு கிணறு, இடது பக்கம் ஒரு கிணறு, 20 அடி நீளம் 10 அடி அகலம். அப்புறம் பின்பக்கம் ஒரு கிணறு, அதுவும் 20 அடி நீளம் 10 அடி அகலம். இப்படி 3 நீர்நிலைகள். ஏன்னா தண்ணிக்காக அவங்க ரொம்ப தூரம் போகக்கூடாது அப்படிங்கிறது தான். இல்லை இதெல்லாம் வைக்கலை அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு கூட்டு குடும்பத்தை சுற்றிலும் இந்த மாதிரி 3 பக்கத்துலேயும் 3 கிணறு இருக்கும், 20 அடி நீளம் 10 அடி அகலத்தில். இப்படி ஒவ்வொரு கூட்டு குடும்பம் அந்த கூட்டு குடும்பத்துக்கு தேவையான தண்ணியை அவங்க வீட்டு பக்கத்தில் எடுத்துக்கணுங்கிறதுக்காக தான் ஒரு கிணறு, நீள் சதுர கிணறு. அப்போ தண்ணிக்காக அவங்க அலையக்கூடாது. ஏன்னா அவங்க பிரச்சனை தண்ணிக்காக நீங்கள் இந்த மாதிரி அமைப்பெல்லாம் ஏற்படுத்தலைன்னா தண்ணிக்காக அவங்க வந்து ஊர் எங்கெங்கேயோ குளத்துக்கு ஏரிக்கு, எங்கேயோ இருக்கிற குளத்துக்கு ஏரிக்கு போயிட்டுருப்பாங்க. நேரம்லாம் வேஸ்ட்டாக போகும். அப்போ அவங்களால மகிழ்ச்சியாக வாழவே முடியாது. இப்படியெல்லாம் அவங்க ரொம்ப பிஸியாக இருப்பாங்க அப்படிங்கிறது, ரொம்ப பிஸியாக இருக்க, ரொம்ப போராட்டம் இருந்தது. அவங்களுடைய வாழ்க்கையை நம்ம குறைச்சி எடை போட்டுறக்கூடாது. காடுகளில் வசிக்க போகிறவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி நாமெல்லாம் தண்ணிக்காக எப்படி கஷ்டப்பட்டோங்கிறது நீங்கள் இப்போ நினச்சி பார்த்தா கூட தெரியும்.
30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஊர்லேருந்து நல்ல தண்ணிக்காக இன்னொரு ஊருக்கு போவாங்க. 4-5 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற இன்னொரு ஊருக்கு போய் ஒரு 2-3 குடம் தண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க, குடிக்கிற தண்ணியை. அந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்ட காலங்களை சந்திச்சுட்டு நம்ம இன்றைக்கி இந்த வீட்டில் வந்து நல்லியை திறந்தால், பைப்பை திறந்தால் தண்ணி ஊற்றுது ஷவரில். அது அந்த மாதிரி இந்த மாதிரி நம்ம மாறி இருக்கோம். இந்த அளவுக்கு முன்னேற்றம் வந்திருக்கு. இந்த முன்னேற்றம் இன்னும் 20 வருஷத்துக்கு தான். அதுக்கப்புறம் திரும்பவும் நம்ம வந்து பழைய காலத்துக்கு போக போகிறோம். பழைய காலத்துக்கு போகல, புதிய காலம் தான் அது. ஆனால் பழமையான அனுபவங்கள், அது போன்ற அனுபவங்களை நம்ம சந்திச்சிருக்கோம். அதுலேருந்து நான் பிரச்சனைகள்லாம் கற்றுக்கிட்டு நம்ம கடந்த காலத்தில் என்னென்ன பிரச்சனைகள்லாம் அனுபவிச்சோமோ அந்த பிரச்சனைகளை தவிர்ப்பதற்காக நிறைய முயற்சி பண்ணி ஒரு புதிய உலகை நான் வடிவமைத்திருக்கிறேன். ஒரு அந்த வடிவமைத்து அதில் என்னென்ன பிரச்சனை இருக்கும், மக்கள் என்னென்ன என்னென்ன பிரச்சனைகளை சந்திப்பாங்க, அதுக்கு வந்து அவங்க கஷ்டப்படாமலும் இருக்கணும், எளிதாகவும் இருக்கணும், சிரமப்படாமல் ஒரு எளிதான வாழ்க்கையை எப்படி வாழ முடியும், அதற்கு என்ன தீர்வு அந்தந்த ஊரில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா அம்சங்களையும் யோசித்து ஒரு அற்புதமான ஒரு ஊரை நான் வடிவமைத்திருக்கிறேன். அது அற்புதமாக இருக்கிறதா இல்லையா என்பதை நீங்கள் சொல்ல வேண்டும். அது ஒரு கண்டுபிடிப்பு. அதனால் நீங்கள் வந்து அது நல்லா இல்லை நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அது ஒரு கண்டுபிடிப்பு. கண்டுபிடிப்புன்னா யார் கண்டுபிடிச்சாலும் அப்படி தான் இருக்கும். அது யார் வேணாலும் அதை அதாவது அந்த கண்டுபிடிக்கிற இடத்துல இப்போ நான் இருக்கிறேன், அதனால் நான் அதை கண்டுபிடிச்சேன். யார் கண்டுபிடித்தாலும் அது அப்படித்தான் இருக்கும். அந்த ஊரின் வடிவமைப்பு என்பது ஒரு கண்டுபிடிப்பு. அதனால் இங்கே நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு சொல்கிறதுக்கு இது ஒன்றும் திரைப்படம் அல்ல, இது ஒரு கண்டுபிடிப்பு. இது கண்டுபிடிப்பு என்றால் அது யார், அது வந்து நான் கண்டுபிடிச்சாலும் சரி, இன்னொருத்தர் கண்டுபிடிச்சாலும், யார் கண்டுபிடிச்சாலும் அது ஒரே மாதிரி தான் இருக்கும். அதனால் அது வந்து அப்போ அது வந்து சிறப்பாக தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் அதோடைய விஷயம்.